Hello everyone, welcome back to our channel மாணவன் ஆசிரியர். இந்த விட நம்ம என்ன டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் பன்னெண்டு மாவட்டத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் நாளை விடுமுறை, தமிழக அரசு அதிரடி உத்தரவு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இதுக்கான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐகானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. ஸோ தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக பல்வேறு மாவட்டத்தில் தொடர் கனமழை பெய்து வருகிறது. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய தினமே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டது. ஸோ அதன் அடிப்படையில் இன்றைக்கி வந்து பள்ளி கல்லூரிகளுக்கு மயிலாடுதுறை, காரைக்கால், பள்ளிகளுக்கு மட்டும் கடலூர், அரியலூர், பெரம்பலூர். இதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நாளையும் ஒரு பன்னெண்டு மாவட்டத்தில் தொடர் கனமழை இருக்குது அப்படிங்கிற மாதிரி சென்னை வானிலை மையம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அப்போ நாளை பன்னெண்டு மாவட்டத்தில் எந்தெந்த மாவட்டத்தில் தொடர் கனமழை இருக்கும் அப்படிங்கிற மாதிரி செய்தி குறிப்பு தான் வெளியாக இருக்குது. பன்னெண்டு மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு. இதில் செங்கல்பட்டு முதல் இடத்துல இருக்குது. செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர், புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர் ஆகிய மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு அப்படின்னு சொல்லி சென்னை வானிலை மையம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறிவிப்பை வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. கண்டிப்பாக இந்த மாவட்டத்தில் தொடர்ந்து இன்று பெய்யும் கனமழை நாளையும் நீடிக்கும் பட்சத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை மாவட்ட நிர்வாகம், மாவட்ட ஆட்சியர் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டுருவாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காலை நேரங்களில் தொடர்ந்து கனமழை பெய்யும் பட்சத்தில் அட்லீஸ்ட் ஸ்கூல்ஸ்க்காவது விடுமுறை வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கு மட்டும் கடலூர், அரியலூர், பெரம்பலூருக்கு விடுமுறை விட்டுருக்காங்க. இதில் மயிலாடுதுறை, காரைக்கால் மாவட்டங்களில் தொடர் கனமழை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா மழை பெய்து கொண்டே இருந்தது. ஆறுலேருந்து ஏழரை மணி, எட்டு மணி வரைக்கும் பெஞ்சிட்டு இருந்துச்சு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை தொடர்பான அறிவிப்பை டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டராக பாஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இதே போல் நாளை பன்னெண்டு மாவட்டத்தில் தொடர் கனமழை இருக்குது. ஸோ இந்த மாவட்டத்தில் விடுமுறை தொடர்பான அப்டேட்டு இன்று இரவுக்குள்ளே அப்படின்னா நாளைக்கு மார்னிங்குள்ளே அப்டேட் ஆகும். அப்டேட் ஆச்சுன்னா நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிடுங்க. மாணவ ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு வச்சுக்கோங்க. Thank you.